வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 50 110 பாயிண்ட் எகிரி எங்கேயோ போயிடுச்சு. Bank Nifty 325 point up, all time high. அதாவது ஆல் டைம் ஹையில் 52 வீக் ஹையை தாண்டி இருக்குது. கோல்டு வந்து ஒரு 25 ரூபா குறைஞ்சு 8955ல இருக்குது. ரெக்கார்டு ஹைங்கிறாங்க. இதெல்லாம் வந்து சந்த் மல்ஹோத்ரா சாருக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம வச்ச கையெல்லாம் சூப்பராக ஏறிடுச்சு. IDFC bank 73 ரூபா. சரி, இண்டஸ்இன் பேங்க் 845 ரூபா. ப்ரீஃபாக 850 தட்டி கீழே இறங்கியிருக்கு. என்ன பண்ணுறது? ஃபெட்ரல் பேங்க் 208, கர்நாடகா பேங்க் 203, நம்ம Manappuram 30 by 256. சில பேர் 120 130ல் கதர்னீங்க. ஓடணும்னு நினச்சிங்கன்னா ஓடுங்க, சூப்பரான கம்பெனி. அதனால் ரொம்ப நல்ல விஷயம். அமெரிக்காவில் 1,39,000 ஜாப்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா ஃபெட்ரல் கவர்மெண்ட்டு 22,000 பேரை கல்தா கொடுத்தப்புறம் இது வந்திருக்கு. டோட்டலாக 60,000 பேரை கல்தா கொடுத்துட்டாங்க ஃபெட்ரல் கவர்மெண்ட்டு. அதனால் அமெரிக்கா ஹாட் அப்படிங்கிறாரு. அதனால் பட் இந்த ரியல் ப்ராப்ளம் வந்து நவம்பர் மட்டும் மேலே தான் தெரியும். இந்த வெனஸ்டே இன்ஃப்ளேஷன் வரும். S&P 500 3 month ஹையில் இருக்குது. 52 வீக் ஹையை பக்கத்தில் போயிட்டுருக்குது. டாலர் இன்னைக்கு விடுற மாதிரி இருக்குது. அதனால் நைட்டில் கோல்டு ஏறுனா ஏறும். இன்னொரு சைடில் என்னென்னா அமெரிக்காவும் சைனாவும் பேச ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அமெரிக்காவும் சைனாவும் பேசினதில் ஒரே லண்டனில் ஒரு பேச்சுவார்த்தையும் கனடாவில் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை, ரேர் எர்த் மெட்டல்ஸை மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பேச்சுவார்த்தை நடத்தினா என்ன, ரிசல்ட் என்ன போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். டாட்டா வந்து எலக்ட்ரிக் கார்க்கை கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. யூகே எலக்ட்ரிக் கார்க்கு 50 மில்லியன் டன்ஸ் ஆஃப் கார்பன் எமிஷனை அது கட் பண்ணுமா. அதுக்கு 500 மில்லியன் வந்து இவன் கொடுக்குறான் கவர்மெண்ட்டு, மீதி இவங்க கடன் வாங்கணும். இது மட்டும் இல்லாமல் ரீசைக்கிள் ஸ்கிராப்பை வச்சு தான் பண்ண போகிறாங்க. 2027ல் இது ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காசு எங்கேருந்து வரப்போகுதுன்னு தான் ப்ராப்ளம். மேபி திரும்பி கடன் வாங்கினாலும் வாங்குவாங்க. நிலாஞ்சல் இஸ்பாத் நிகம்னு ஒன்று விலைக்கு வாங்கினாங்கல்ல, அது கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் ஆகிடுச்சு. ஸோ டாடா ஸ்டீலு இப்போதைக்கு எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் காஸ்ட் டேக் அவுட் பண்ணி இன்னும் காஸ்ட்டாக குறைப்பேங்கிறாங்க. முத்தூட் ஃபைனான்ஸும் மணப்புரமும் ரெண்டும் ரேலி ஆகிட்டு இருக்குது. ஆனால் முத்தூட் இன்னும் நல்லா ரேலி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டால் பெயின் பணத்தை போட்டப்புறம் மணப்புறமும் இன்னும் ஃபாஸ்ட்டாக போகும். அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் நல்லது. ஸோ லோன்ஸ் வந்து மணப்புரம் இந்த முக்காவாசி வந்து 2.5 லேக்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். அக்ரூட் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து 85% கொடுக்கலாங்கிறாங்க. அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, 236 க்ரோர்ஸுக்கு அப்சைடு கேப் ஆகிடும், ஏன்னா பெயின் கேபிட்டல் ஓப்பன் ஆஃபர்னு. பட் இந்த 236லாம் தாண்டி இருக்கிறதுனால ஓப்பன் ஆஃபரில் எவனும் கொடுக்க மாட்டான். மணப்புரம் 200 கீழே போனால் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போதைக்கு just sit back, relax, enjoy the offer. Kotak institutional investors என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த இப்போ ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் பயங்கரமாக எகிரிடுச்சு, இருக்கான், ஆர்விஎன்எல்லாம் இவங்கெல்லாம் ஃபைனான்சிங் ஸ்டாக் இல்லை, several times book value, high price to earnings இல்லை ஓடிட்டுருக்கு, யார் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இதை ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது. ஏன்னா பட்ஜெட்டில் வந்து இவ்வளோ வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் ஆர்டர்ஸ் கொடுக்கல. ரியாலிட்டி ஃபண்டமெண்டல்ஸுக்கும் ஆக்சுவல் வேல்யூவேஷன்ஸுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க. பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸ் வாங்கினீங்கன்னா மாட்டிப்பீங்கன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். இப்போதைக்கு பிஎஸ்யூ பேங்க்ஸு, பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ், இருக்கான், ஆர்விஎன்எல் இது மாதிரி இருக்கிறத வாங்கி மார்க்கெட்டை ஓரளவுக்கு மேலே ஏற்றிருக்காங்க. இது மார்க்கெட்டுக்கு நல்லதில்லை. லீலாவதி ட்ரஸ்ட்டுங்கிறது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் பாம்பேயில் நடத்துகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சசிதர் ஜெகநாத் வந்து ஒரு 4 கோடி அடிச்சிட்டாரு ட்ரஸ்ட்லேருந்துன்னு மேலே கேஸு எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்ன சொல்கிறாங்க, அந்த ரூலிங் மேத்தா ஃபேமிலி 65 கோடி எங்களுக்கு தரணும், அதை நாங்கள் பொசஷன் எடுக்க ட்ரை பண்ணுறச்சே இவங்க இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. எனிவே ரெண்டு சைடும் கோர்ட்டு கேஸுன்னு போயிடுச்சு. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். எனிவே இதனால் ஹெச்டிஎஃப்சியோட ஆப்ரேஷனில் ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் வராது. மஹேந்திரா மே பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு அண்ட் ஈவியில் நாங்கள் பிரேக் த்ரூ பண்ணிட்டோம், இந்தியன் ஆட்டோ மார்க்கெட்டை ரீடிஃபைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போன வாரம் வந்து சைலேஷ் சந்திரா பேசினார். சைலேஷ் சந்திரா என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு வால்யூம் தான் இம்பார்ட்டண்ட்டு, அதனால் ரெவன்யூ இம்பார்ட்டண்ட்டு தான், அதனால் என்ட்ரி லெவலில் 2 எலக்ட்ரிக் காரை இறக்க போகிறோம் எம்ஜியோட கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு, மிட் லெவலில் 2 காரு, ஹை எண்டில் 2 காரு, ஹேரியருக்கு மேலேயும் ஒரு காரை கொண்டு வந்தாலும் கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு. சைலேஷ் சந்திரா என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு இன்னொரு விஷயம் கூட கவனத்துக்கு வந்திருக்கு, சர்வீஸ் தான் எங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்னு எங்களுக்கு தெரியும். இந்த வருஷம் மட்டும் நாங்கள் 1300 சர்வீஸ் சென்டர் திறந்துருக்கோம், இன்னும் போக போக இன்னும் சர்வீஸ் சென்டர் திறப்போம், அதனால் இந்த சர்வீஸ் ப்ராப்ளத்தை ஹெட் ஆன் நாங்கள் ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எங்களோட மார்க்கெட் ஷேரை வந்து ஹூண்டாய், மஹேந்திரா அண்டு எம்ஜி தான் எடுத்தாங்கங்கிறதையும் அவர் அக்னாலேஜ் பண்ணுறாரு. இப்போ எங்கள் மார்க்கெட் ஷேர் 55%, இந்த 55% அப்புறம் 50%லேயே நாங்கள் வச்சுருப்போம் அப்படிங்கிறாரு. எங்களுக்கு வால்யூம் தான் இம்பார்ட்டண்ட்டுன்னு இறங்கிட்டாங்க. அப்புறம் ஜேஎல்ஆரில் வந்து நாங்கள் 10 குவார்ட்டராக ப்ராஃபிட் பண்ணி கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் ஆக்கிட்டோம்.
ஆனால் சைனாவில் எங்களுக்கு நிறைய காம்படிஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டாட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் வித்தவுட் ப்ரைஸு. மிட் செக்மெண்ட்டில் 400லேருந்து 500 கிலோமீட்டர் கார் போகும், அதனால் சார்ஜிங் டிபெண்டன்சி போயிடும். ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வந்து நாங்கள் ஐசிஇ காரோட சீப்பராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஹேரியர் வந்து ஃபஸ்ட்டு சாஃப்ட்வேர் டிஃபைன்டு வெஹிக்கிளாக இருக்கும், அதனால் சைபர் செக்யூரிட்டி டெஸ்டெல்லாம் பாஸ் பண்ணிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஓவராலாக மார்க்கெட்டில் குஸ்தி பயங்கரமாக இருக்குங்கிறது தெரியுது. இதே சமயத்தில் ஓலா ஷோலாவோட ஓனரு அவரோட ஷேரெல்லாம் கடன் வச்சு இது வாங்கியிருந்தார். எது லோன் வாங்கி கிருத்தும் அப்படிங்கிற கம்பெனியை கவனிச்சிட்டு இருந்தார். அந்த கிருத்துங்கிற கம்பெனி வந்து யாரெல்லாம் காசு கடன் கொடுத்தாங்களோ அவங்க பாவேஷ் அகர்வாலில் போன மாதம் 20 கோடியை உடனே டாப்அப் பண்ணுன்னு ஒரு 20 கோடி டாப்அப் பண்ணியிருக்கிறாரு. அதனால் ஓலா என்ன ஆகும்னு தெரியல. ரித்தேஷ் அகர்வால்னு இருக்கார் ஒருத்தர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓயோ வந்து பேர் ஆயிடுச்சு, அதனால் இதுக்கு ஒரு புது பேர் நீங்கள் செட் பண்ணுங்கள், அந்த கரெக்டாக ஐடென்டி அனௌன்ஸ் பண்ணுறவனுக்கு நான் 3 லட்சம் கொடுப்பேங்கிறாரு. பேசிக்லி பிஸ்னஸே இல்லை, ஏதாவது எப்படியாவது ஏமாற்றி தலையில் கட்டிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. மக்கள் ஏமாறுவாங்களான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னடான்னா, இன்றைக்கி வந்து டாக்டர் ரெட்டி வந்து 52 வீக் ஹை கிட்ட போயிட்டுருக்கு, 1300 தாண்டிடுச்சு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா 6800 ரூவா. ஸோ அதுவும் பயங்கரமாக ஏறி இருக்குது. நாட்கோவும் 870 டச் பண்ணியிருக்கு. இதில் மெயினாக என்ன நியூஸ்னால், மாஞ்சாரோன்னு எல்லி லில்லியோட ட்ரக்கு அது வந்து ரெண்டாவது ஃபுல் மந்த்து ஆப்ரேட் ஆகிருக்கு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 60% எங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. என்ன மாதிரி இந்தியாவில் ஒபேஸ் பேஷண்ட்ஸ் நிறைய ஜாஸ்தி, உலகத்திலேயே மூணாவது ஹையஸ்ட்டு ஒபேஸ் பீப்புள் வந்து இந்தியாவில் தான் இருக்காங்க. அதனால் எங்களுக்கு மஞ்சாரோ சேல்ஸ் நல்லா இருக்கும்னு ஓசம்பிக் பின்னாடியே லான்ச் பண்ண போகிறான். அண்டு நாட்கோ வந்து மைலனோட டைஅப் பண்ணி செமிக்ளூடைட்டோட வீகோவி ப்ராடக்டை நாங்கள் லான்ச் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒழுங்காக ஓடிட்டுருக்கு. இந்த பிஸ்னஸ் வந்து நாட்கோவில் வந்து ரெபில்மெண்டோட சேல்ஸ் ஃபாலை கவுண்டர் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட பைப்லைன் வந்து லிமிட்டடாக இருக்கும், ஆனால் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் இன்வெஸ்டட் ஜாஸ்தி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆர்பிஐ இன்டியூஸ்ட் ரேலியில் இருக்குது. நம்மளோட பெட்ஸ் எல்லாம் பே ஆஃப் பண்ணிகிட்ருக்குது. ஹாப்பியாக வெயிட் பண்ணுவோம், கோல்டை கன்சிடர் பண்ணுவோம், ஐடிசியை கன்சிடர் பண்ணுவோம். அது மாதிரி பட்டாஸ் லிஸ்ட்டில் சில நல்ல ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் இந்த மார்க்கெட் அப்படியே ஓடி போயிடாது, திரும்பி இறங்கும். பொறுமையாக காத்துட்ருப்போம். ட்ரம்ப் இருக்கிறாரு. ட்ரம்ப் வந்து இப்போதைக்கு சைனாட்ட பேசிகிட்டு இருக்காரு.
நாளைக்கே இந்த இப்போ ட்ரம்ப்பு சரியில்லை, சைனா சரியில்லைன்னு சொன்னாலும் சொல்லலாம். அண்டு மஸ்கோட சண்டை இன்னும் முடியலை, அதுக்கு இன்னொரு பார்ட் இருக்குது. இது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் இன்றைக்கும் ஃப்ரைடேயும் நம்மளுக்கு ரொம்ப நல்ல டைமு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.